திருவாரூர் எல்லையம்மன் கோவில் சன்னதி தெருவில் துர்காலயா சாலையைச் சேர்ந்த மகாலிங்கம் என்பவர் மகன் அசோக்குமார். இவர் நகைக்கடை நடத்தி வருகிறார். நேற்று இரவு கடையை பூட்டி சென்ற நிலையில் நள்ளிரவு திடீரென கடையில் வைக்கப்பட்டிருந்த UPS பேட்டரியில் மின்கசிவு ஏற்பட்டு கடை முழுவதும் தீப்பிடித்து எரிய தொடங்கியுள்ளது. உடனடியாக அருகே இருந்தவர்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை போராடி அணைத்தனர். இதில் தங்க நகைகள் அனைத்தும் பாதுகாப்பு பெட்டகத்தில் இருந்ததால் சேதமடையாமல் தப்பித்தது. சுமார் 25 லட்சம் மதிப்பிலான வெள்ளிப் பொருட்கள் எரிந்து சேதமடைந்தது. இந்த தீ விபத்து குறித்து திருவாரூர் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அது என்ன? அது என்ன ஒரு தப்பா? அது எப்படி இருக்கு? அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அங்கே இருக்கு. கல்லு கல்லா இருக்கு. ஏய், தம்பி, இந்த டிராவல் தான் இருக்கு. இந்த டிராவல் இங்க இல்ல.
கீழே கீழே தம்பி, கீழே உள்ளது.
திறந்து பாருங்க.
கொலாப்சல் கேட்டு
சரி, எதா இருந்தாலும் நாளைக்கு ஓட்டுவான். தம்பி, இந்த ட்ரேல உள்ளதை மட்டும் எடுத்துட்டு வா.
நீங்க அசோனா கொலாப்ஸ் கேட்டை பூட்டிட்டு காலைல கொஞ்சம் பொறுமையா பார்த்துக்கலாம்.
ஆ,
அதான் சொல்றேன். இல்ல கொலாப்சல் கேட்டை பூட்டிட்டு கொஞ்சம் வெளிச்சத்துல பார்த்தாதான் ஒண்ணு ஒண்ணு எடுக்கலாம்.
அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு.
நம்ம பதட்டப்படாம எடுக்கணும் பொறுமையா.
அப்படியே அப்படியே தூக்கி உள்ளார போடு.
இல்ல இல்ல, நெருப்பு ஆஃப் ஆயிட்டுல.
அதை
நெருப்பு ஆஃப் ஆயிட்டு இது திரும்ப கனியாம இருக்கணும் இல்லையா? அது ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா?
இன்னும் கொஞ்சம் அடிக்கணும். வண்டி தண்ணி
ஹலோ, ஏன்
ஆ,
வரேன் வரேன் வரேன், வந்து சொல்றேன். ஒன்றும் இல்லை, வரேன் இரு,
அடிடி, இந்த டிராவல்
வந்துட்டு இருக்கேன் இரு.
அதுல பாருங்க.
அங்க அபிட்ட கொடுத்தது இருக்கா? அடுத்து.
யாரும் போல, யாரும் போல.
யாரும் போல.
போன.
இருக்கா?